Audio Jungle. Audio Jungle.
தமிழக முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக இந்த மின் கட்டண உயர்வை ரத்து செய்ய வேண்டும், திரும்ப பெற வேண்டும். அடுத்தது, அவர் கொடுத்த வாக்குறுதி, மாத மாதம் மின் கணக்கெடுப்பு நடத்துவோம் என்று தேர்தலுக்கு முன்பு கொடுத்த வாக்குறுதியை அவர் நிறைவேற்ற வேண்டும். அதில்லாமல் மின்சாரத்துறையிலே நடக்கின்ற ஊழல்களை ஒழிக்க வேண்டும். நேர்மையான திறமையான அதிகாரிகளை நியமனம் செய்து நல்ல நிர்வாக திறமை உள்ள அதிகாரிகளை மின்துறைக்கு நியமனம் செய்து மக்களுக்கு எந்த பிரச்சனை இல்லாத, அதாவது இந்த மின் கட்டண உயர்வு மக்களுக்கு மட்டும் கிடையாது, தொழில் நிறுவனங்களுக்கு. தமிழ்நாட்டில் 85 விழுக்காடு தொழிற்சாலைகள் சிறு குறு தொழில் நிறுவனங்கள், 85 விழுக்காடு. அத்துணை தொழில் நிறுவனங்களும் இந்த மின் கட்டண உயர்வால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் நடக்காது, தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த 23 மாதத்தில், அதாவது 2 ஆண்டுகளுக்கு குறைவாக 23 மாதத்தில் தமிழக அரசு 3 முறை மின் கட்டணத்தை உயர்த்தியிருக்கிறது. 2022 செப்டம்பர் மாதம் 26.7 விழுக்காடு மின் கட்டண உயர்வை அறிவித்தார்கள். 2023 ஜூலை மாதம் 2.1 விழுக்காடு மின்கட்டண உயர்வை அறிவித்தார்கள். 2024 ஜூலை மாதம் இந்த ஆண்டு 4.8 விழுக்காடு மின்கட்டண உயர்வை அறிவித்திருக்கின்றார்கள். ஆக இந்த 2 ஆண்டுகளில் 23 மாதத்தில் 33.7 விழுக்காடு மின்கட்டண உயர்வை அறிவித்திருக்கிறது தமிழக அரசு. இதன் மூலமாக அரசுக்கு வருவாய் 40,000 கோடி ரூபாய். இந்த 23 மாதத்தில் அரசுக்கு கூடுதல் வருவாய் 40,000 கோடி ரூபாய். ஆனாலும் இவ்வளோ வந்த பிறகும் மின்சாரத்துறை நட்டத்திலே இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று தமிழக அரசு சொல்வது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால் இது ஊழல் தான். தமிழ்நாட்டு மக்களுடைய மின் தேவைகள் உச்சத்திலே 20,000 மெகாவாட். அந்த 20,000 மெகாவாட்டில் தமிழக அரசு உற்பத்தி செய்கின்றது 5,500 மெகாவாட். மீதி இருக்கின்ற 14,500 மெகாவாட் மத்திய அரசு மற்றும் தனியாரிடம் பெறுகின்ற அந்த மின்சாரம். அது இல்லாமல் முக்கியமாக தனியாரிடம் கிட்டத்தட்ட 11,500 மெகாவாட் தமிழக அரசு பெற்றுக் கொண்டிருக்கிறது.
தமிழக அரசு உற்பத்தி செய்கின்ற மின்சாரம் விலை கிட்டத்தட்ட 3 ரூபாய் 40 பைசா ஒரு யூனிட் மின்சாரத்துக்கு. ஆனால் தனியாரிடம் பெறுகின்ற உச்சத்திலே தனியாரிடம் பெறுகின்ற மின்சாரம் எவ்வளவு தெரியுமா? 12 ரூபாய் ஒரு யூனிட். சில நேரத்தில் 15 ரூபாய் ஒரு யூனிட் கூட வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதனால்தான் வேண்டுமென்றே தமிழக அரசு தொடங்கிய அந்த மின் திட்டங்கள் எல்லாம் நிலுவையில் இருக்கு. நான் இப்ப சொன்ன ஒரு உதாரணத்துக்கு 2014 இருந்து இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட 5 மின் திட்டங்கள் 5700 மெகாவாட் இது நிலுவையில் இருக்கு. இதுல வந்து ஒரு யூனிட் மின்சாரம் கூட தயாரிக்கல. ஆனா அறிவித்தாங்க, திறந்தாங்க, திறப்பு விழா நடத்தினாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனா அதுல இருந்து ஒரு யூனிட் கூட மின்சாரம் தயாரிக்கல. அந்த மின்சாரம் தயாரிச்சாங்கன்னா இது மாதிரி மின் கட்டண உயர்வை ஏற்ற தேவையில்லை. இவங்க செய்கின்ற ஊழல், தனியார் கிட்ட வாங்கி அவங்க கிட்ட இருந்து அதிக அளவுல கமிஷன் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இது இந்த அரசு மட்டும் கிடையாது, தொடர்ச்சியா நடந்துதான் இருக்கு. அது மட்டும் இல்ல, நிலக்கரி இறக்குமதி செய்வதில் அதில் மிகப்பெரிய ஊழல் நடந்துட்டு இருக்கு. இந்த ஊழல் எல்லாம் குறைச்சாலே போதும், நல்ல லாபத்தில் தமிழ்நாடு மின்சார துறையை இயக்கலாம். இது ஒண்ணு. ரெண்டாவது, திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு நாங்கள் மாதம் மாதம் மின் கட்டணம் நடத்துவோம், மின் கணக்கெடுப்பு நடத்துவோம்னு வாக்குறுதி 221வது வாக்குறுதி கொடுத்தார். ஆனால் ஆஸ் யூசுவல் திமுக கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றல. இதே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த நேரத்தில் அவர் சொன்னார், ஷாக் அடிக்குது. எப்போ? கரோனா டைம்ல அங்கே மின் கணக்கெடுப்பு நடத்த முடியாத சூழலில் கடந்த மாதம் மின் கட்டணத்தை கட்ட வேண்டும் என்று சொன்ன நேரத்திலே ஸ்டாலின் அவர்கள் ஷாக் அடிக்குது என்று சொன்ன ஸ்டாலின் அவர்கள். ஆனா இப்ப அவர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஷாக் அடிக்காது, எங்களுக்கு தான் அடிக்குது ஷாக், மக்களுக்கு தான் ஷாக் அடிக்குது, ஏழை மக்களுக்கு தான் ஷாக் அடிக்குது, சாதாரண குறு திரு சிறு தொழில் நிறுவனங்களுக்கு தான் மிகப்பெரிய ஷாக் அடிக்குது. அதனால இதை முதலமைச்சர் திரும்ப பெறணும். இது ஏதோ ஒரு சென்னையில் அடையாளமாக தான் நாங்கள் இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறோம். ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள 38 மாவட்டங்களிலும் பாட்டாளி மக்கள் கட்சி வரும் நாட்களில் மிகப்பெரிய அளவிலே போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்களை நடத்துவோம், மக்களை திரட்டி நடத்துவோம். மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்த நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். அதற்கு முன்பாக தமிழக அரசு தானாக இவர்கள் அந்த அறிவிப்பை திரும்ப பெற வேண்டும், அதை அறிவிப்பை ரத்து செய்ய வேண்டும். கேட்டா நாங்க மத்திய அரசு சொல்றோம், நாங்க செய்யறோம். மத்திய அரசு சொல்வதை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைவணங்கி ஏற்றுக்கொள்கிறாரா? இதுக்கு மட்டும் மத்திய அரசு சொல்ற நாங்க கேட்போம், மத்தெல்லாம் நாங்க கேட்க மாட்டோமா? எங்களுக்கு சுமை கொடுக்கப்பது நீங்க மத்திய அரசு சொல்றதை கேட்பீங்க. இதெல்லாம் ஏமாற்று வேலை, இதெல்லாம் ஏமாற்று வேலையை நான் பாக்குறேன் நான்.